மலையாள நடிகை ரேவதி சம்பத் நடிகர் ரியாஸ் கான் மீது பாலியல் குற்றச்சாட்டை முன் வச்சிருப்பது இப்ப சினிமா வட்டத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு புகைப்பட கலைஞர் என் அனுமதி இல்லாமல் ரியாஸ் கானிடம் எனது தொலைபேசி எண்ணை கொடுத்து விட்டார். இதைத் தொடர்ந்து எனக்கு இரவு ரியாஸ் கானிடம் அழைப்பு வந்தது. அப்போது அவர் பாலியல் உறவில் ஆர்வம் உள்ளதான்னு கேட்டாரு. மேலும் வெளிப்படையான கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி தகாத உறவிற்கு அழைத்ததாகவும் அந்த குற்றச்சாட்டுல ரேவதி சம்பத் கூறியிருக்காங்க. ரேவதி சம்பத்தோட இந்த குற்றச்சாட்டு இப்ப சினிமா வட்டத்துல பரபரப்பா பேசப்பட்டு வருது. நடிகைகளின் இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் கேரள திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. நீதிபதி ஹேமா கமிட்டி அறிக்கையில கேரள திரையுலகில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும், ஒரு சிலரின் கட்டுப்பாட்டில் தான் கேரள திரையுலகம் இயங்குகிறது என்றும், வாய்ப்பு வேண்டுமென்றால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தயாராக இருக்க நடிகைகளை கட்டாயப்படுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஹேமா கமிட்டியோட இந்த அறிக்கையை தொடர்ந்து நடிகைகள் சனம் ஷெட்டி உள்ளிட்ட சிலர் தங்களுக்கு இப்படி பாலியல் தொல்லை சம்பவம் நடந்திருக்கதா சொல்லிட்டு வராங்க. குறிப்பா ரேவதி சம்பத், உமா ரேயஸ் மட்டும் இல்லாம மலையாள சினிமாவோட மூத்த நடிகரான நடிகர் siddique உட்பட 14 பேரோட நேம வெளியிட்டிருக்காங்க. இவங்க 14 பேரும் எனக்கு வெவ்வேறு முறையில பாலியல் தொல்லை கொடுத்திருப்பதா அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா நடிகர் siddique revathy sampath 21 வயசுல இருந்த போதே அவர் பாலியல் தொல்லை கொடுத்ததா குறிப்பிடப்பட்டிருக்கு.